அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, வருகின்ற ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தமிழ் வருடம் குரோதி வருடம் பிறக்கின்றது. அந்த வருட பிறப்பினாலே என்னென்ன பலன்கள் கிடைக்கவிருக்கின்றன என்பதை பற்றி ஒரு பகுதியாக கடந்த பதிவிலே சொல்ல கண்டீர்கள். அதன் தொடர்ச்சியாக மேலும் என்னென்ன விளைவுகள் கிடைக்கவிருக்கின்றன என்பதை பற்றி இப்பொழுது காண்போம். தமிழகத்திலே, இந்தியாவிலேயே கட்சி கூட்டணிகள் மாற்றம் காணும். கட்சியிலே கூட்டணி சேரவர் கட்சியிலே அந்த கூட்டணியிலே மாற்றங்கள் நிகழும். அரசியல் தலைவர்கள் பல வழக்குகளிலே சிக்கி தவிக்க வேண்டியிருக்கும். பல அரசியல் தலைவர்கள் வழக்குகளிலே சிக்குவார்கள். இந்த குரோதி வருடத்திலே பறவை காய்ச்சல் உண்டாகி, பறவை காய்ச்சல் தோன்றி அது மக்களை வெகுவாக பாதிக்கும். அந்த பறவை காய்ச்சலால் பொதுமக்கள் அவதிப்படுவார்கள். தானியங்கள் எல்லாம் சிவப்பு நிறத்திலே உற்பத்தியாகும். தானியங்கள் சிவப்பு நிறத்திலே விளையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்திய ராணுவம் சாதனை புரிந்து உலக அரங்கிலேயே முதலிடம் வகிக்கும். இந்திய ராணுவம் பல சாதனைகளை புரிந்து உலக அரங்கிலே முதலிடம் வகிக்கும். மேலும் பத்திரிகை வியாபாரம் பின்னடைவு காணும், அது சிறப்பு பெறாது. பத்திரிகை வியாபாரம் பின்னடைவு காணும். வாகனங்கள் நிறைய அதிகமான வாகனங்கள் பழுது பார்க்க வேண்டியிருக்கும். அதிகமான வாகனங்கள் பழுது பார்க்க வேண்டியிருக்கும், பழுதடையும். இருசக்கர வாகனங்கள் உற்பத்தி அதிகமாகும். இருசக்கர வாகனங்கள் உற்பத்தி அதிகமாகும். அந்த வாகனங்கள் உற்பத்தி அதிகமாக காரணத்தினாலே நெடுஞ்சாலையிலே போக்குவரத்து நெரிசல் அதிகமாகும். போக்குவரத்து நெரிசல் அதிகமாகும். மேலும் உலக இந்த போக்குவரத்து நெரிசல்களாலே பலவிதமான விபத்துகள் தோன்றும். நெடுஞ்சாலை பகுதிகளிலே நிறைய விபத்துகள் தோன்றும். இப்படி போக்குவரத்து துறையிலே பலவிதமான அசம்பாவிதங்கள் நிகழவிருக்கின்றன என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக உலக நாடுகள் எல்லாமே எல்லை பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி நேரிடும். எல்லா நாடுகளுமே எல்லை பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும்.
இந்த ஆண்டிலே, இந்த குரோதி வருடத்திலே மத வழிபாட்டு மத பிரச்சனைகள் அதிகமாகும். மதங்கள் ஒன்றுக்கொன்று ஒருவருக்கு ஒருவர் மதங்களுக்கிடையே பல பிரச்சனைகள் அதிகமாகும். வழிபாட்டு தலங்களிலே சங்கடங்கள் கூடும். வழிபாட்டு தலங்களிலே சங்கடங்கள் கூடும். நெடுஞ்சாலைகளிலே விபத்துகள் அதிகமாகும். நெடுஞ்சாலைகளிலே விபத்துகள் அதிகமாகும். மத பிரச்சனைகள் உருவாகும். ஆனால் அதே சமயத்திலே ஆன்மீகம் அதிகமாகும். ஆன்மீகம் வளரும் இந்த குரோதி வருடத்திலே. அயல் நாட்டு பகுதிகளிலே சிறுபான்மை மக்கள் வாழக்கூடிய பகுதிகளிலே, அயல் நாடுகளிலே சிறுபான்மை மக்கள் வாழக்கூடிய பகுதிகளிலே பாதிப்புகள் ஏற்படலாம். சிறுபான்மை மக்கள் வாழக்கூடிய பகுதிகள் பாதிக்கப்படும். உணவு தானியம், உணவு பொருள்கள், தானியம், காய்கறி இவைகளெல்லாம் விலை அதிகரிக்கும் இந்த தமிழ் வருடம் குரோதி வருடத்திலே. சித்திரை மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருவதனாலே நல்ல மழை பொழிவு இருக்கும். நல்ல மழை பொழிவு இருக்கும். ஆடி மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருவதனாலே மழை குறையும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. சித்திரை மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாக வருவதனாலே மழை அதிகம். ஆனால் அதே ஞாயிற்றுக்கிழமையிலே ஆடி மாதம் 5ஆம் தேதி வருவதனாலே மழை குறைவாக இருக்கும். மழை நீர் சரிவர நிர்வகிக்கப்படாமல், நீர் மேலாண்மை சரியில்லாமல் ஏராளமான நதி நீர் கடலிலே சென்று வீணாக வேண்டியிருக்கும். மழை நீர் தேக்கப்படாமல் கடலிலே வீணாக சென்று கலக்க நேரிடும். மத்திய மாநில அரசுகள் பல புதிய சட்ட திட்டங்களை நிறைவேற்றிவிடும். மத்திய அரசும் சரி, மாநில அரசுகளும் சரி, பல புதிய சட்ட திட்டங்களை கொண்டு வரும். புதுமையான சட்ட திட்டங்களை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்றும். அது மட்டுமல்லாமல் முக்கியமாக குப்பை அதிகமாக சேர்ந்து அந்த குப்பையிலே இருந்து வைரஸ் தோன்றி அந்த வைரஸ் மனித உயிர்களையும் மற்றும் மிருகங்களையும் அதிகமாக பாதிக்கும். ஏனென்றால் மக்கள் கழிவுப் பொருள்களை ஒழுங்காக தள்ளி வைக்காமல் அவற்றை முறையாக மேலாண்மை செய்யாமல் குப்பையை சரிவர சுத்தம் செய்யாமல் இருப்பதனாலே அந்த தூய்மை கேட்டினாலே குப்பையில் இருந்து வைரஸ் தோன்றி அந்த நோயினாலே மனிதர்களும் பாதிக்கப்படுவார்கள், மிருகங்களும் பாதிக்கப்படும். மேலும் ஏற்கனவே சொன்னபடி இந்த ஆண்டு, இந்த குரோதி ஆண்டிலே செவ்வாய் ராஜாவாக வருவதனாலே திருடர்கள் பயம் அதிகமாக இருக்கும், எல்லை பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். மற்றும் சனி மந்திரியாக வருவதனாலே மக்கள் பசி பட்டினியாக இருக்க வேண்டியிருக்கும். உணவுப் பொருள்கள் சரிவர கிடைக்காமல் பொதுமக்கள் துன்புற வேண்டி வரும். 13 காற்றழுத்த தாழ்வு மண்டலங்களிலே 3 மண்டலங்கள் புயலாக உருவாகி தமிழகத்தின் வடபகுதியையும் ஆந்திராவின் தென்பகுதியையும் அதிகமாக பாதிக்கும். கட்சி கூட்டணியிலே மாற்றங்கள் நிகழும். பல அரசியல் தலைவர்கள் அவர்கள் செய்த குற்றங்களுக்காக வழக்குகளிலே சிக்கிக் கொள்வார்கள். பறவை காய்ச்சல் உண்டாகும். மக்களிடையே பண பரிமாற்றத்திற்கு சிரமங்கள் ஏற்படும். போக்குவரத்து நெரிசல் அதிகமாகும். அதன் பொருட்டு நெடுஞ்சாலை துறைகளிலே அதிகமாக விபத்துகள் ஏற்படும். இருசக்கர வாகன உற்பத்தி அதிகமாகும். அதிகமான வாகனங்கள் பழுதடைந்து பழுது பார்க்க வேண்டியிருக்கும். சித்த வைத்தியம், ஆயுர்வேதம் மற்றும் பாட்டி வைத்தியத்தின் மூலமாக தீர்க்கப்படாத நோய்களெல்லாம் தீர்த்து இந்தியா சாதனை படைக்கும். புற்றுநோய் இந்தியா பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு உலக அரங்கிலே முதலிடத்தை வகிக்கும். அறநிலைத்துறை மீது மத்திய அரசு பல புதிய கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டியிருக்கும். மேலும் பொதுவாகவே அழிவுகள், உணவுப் பொருள் கிடைக்காமை, பறவை காய்ச்சல், குப்பையிலிருந்து வைரஸ் நோய், தானியங்கள் சிவப்பாக விளைதல், இது போன்ற பல விளைவுகள் இந்த குரோதி வருடத்திலே இருக்கும் என்று பஞ்சாங்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்துமே பஞ்சாங்கத்திலே சொல்லப்பட்டவையாகும். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.